நான் மிஷினரியாக போகும்போது எனக்கு ஒரு டெடிகேஷன் சர்வீஸ், பாஸ்டர் தயானந்தன் இருந்த வீட்டு முன்னால் இருந்த வாடகை வீட்டில் இருந்தோம், ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தோம். அந்த வீட்டு முன்னால் இருந்த சின்ன ஒரு இடத்துல தான் ஒரு சாயங்காலத்தில் வச்சாங்க. பாஸ்டர் பாஸ்கரதாசன் தான் ப்ரீச்சர். உங்களுக்கு பாஸ்கரதாசனை தெரியுமோ தெரியாதோ? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சித்தாலும் ஒரு செய்தியெல்லாம் இப்போ இல்லை. இந்த நாட்களை எல்லாம் வந்துடுது, பேசுனது பேசாதெல்லாம் வந்துடுது. அங்கே கட் பண்ணி இங்கே கட் பண்ணி என்னத்தையோ போட்டுறானுங்க. அதனால் பேசுனதும் வருது, பேசாததும் வருது. ஆனால் இதெல்லாம் இல்லை. அவர் பிரசங்கத்தை முடித்து அவருக்கு கணீர்னு ஒரு குரல் உண்டு. அவர் அப்படியே ஜனங்களை நடத்தி எங்கள் தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணும்போது, உனக்கு காலேபின் ஆவியை தருவேன்னு சொல்லி அந்த பழம் பெரும் முற்கோபியான பாஸ்கரதாசன் அவர்கள், ஏன்னா மகனையே கிட்டார் தப்பாக போட்டான்னா தூக்கி எறிஞ்சிருவார். ஆனால் கோபத்தோடு இல்லை, மிகவும் பாசத்தோட என் மேலே கை வச்சு காலேபின் ஆவியை தர்றேன்னாரு. அந்த தேவ மனிதன் மூலமாக வந்த அதே கிருபைகள் இன்றைக்கு என் சரீரத்திலையும் ஆவியிலையும் என் ஆத்மாவிலையும் பொங்கி வழிகிறதை நான் பார்க்கிறேன். எதுக்கு தெரியுமா சொல்றேன்? எதுக்கு தெரியுமா சொல்றேன்? மேலே இருந்தாலும் கீழே இருந்தாலும், உடுக்க உடை இல்லாமல் போனாலும், குடிக்க தண்ணீர் இல்லாமல் போனாலும், என் ஆண்டவர் என்னை தன்னுடைய வலது கையிலேயே தூக்கி சுமந்தார் ஐயா. என்னை தூக்கி சுமந்தா. போராட்டம், நிந்தை, அவமானம் கோரமாய் வந்தும். சாராள் அழகா பாடினாங்க. போராட்டம், சோதனை, நிந்தை, அவமானம் கோரமாய் வந்தும் கிருபை இல்லை. அதான் கிருபை. பக்கத்துல சொல்லுங்க, எவன் வேணோ என்னெல்லாமோ சொல்றான். சொல்லுங்க சொல்லுங்க, நான் சொல்ற சொல்லிட்டு பாருங்க. நீங்க சொல்லுங்க, அங்க போய் அங்க ஜெபக்குமார்னு வந்தாரு, அவர் எங்களெல்லாம் அப்படி கலாட்டா பண்ணிட்டு போயிட்டாருன்னு. எவனோ கிருபை என்னன்னு சொல்றான். போராட்டம், சோதனை, நிந்தை, அவமானம் கோரமாய் வந்தும் கிருபையில் நிலைக்க தேவகுமாரன் விசுவாசத்தில் நான் ஜீவித்து சேவிக்க பலனளித்த. நான் பாடுறேன் ஐயா, நான் பாடுறேன், நான் பாடுறேன், கிருபையில நிக்கிறேன், பாடுறேன். கிருபையால் நிலை நிக்கிறோன்னு பாடுறது இல்ல, நிக்கிறேன், என்ன வந்தாலும் சரி கிருபையில நிக்கிறேன், கிருபையில நிக்கிறேன். அவருடைய விசுவாசம், அவர் மேல வச்ச விசுவாசத்தினால. நீங்க பக்கத்துல திரும்பி கேளுங்க, நீங்க யாரை விசுவாசிக்கிறீங்க? கிருபையும் சத்தியமும் நீங்க விசுவாசிக்கிற இயேசுவினால் உண்டாயிற்று. அதுல தான் நிலைச்சு நிக்கிறோம்.